ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ஒன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. கும்பராசி அன்பர்களே, ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேசராசியிலிருந்து குருபகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குருபகவான் பயணம் தொடங்கி சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரமும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரை ரிஷபராசியில் குருபகவான் பயணம் செய்கிறார். கும்பராசிக்கு குருபகவான் தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் குருபகவான் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு வந்திருப்பது என்பது தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி குடும்பத்தில் சுகம் பணம் பல வழிகளில் வரும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். புதிய உறவுகள் உருவாகும். சந்தோஷம் பெருகும். நல்லவர்களின் நட்பு அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்ப்பதால் வாங்கிய கடனுக்கு தொடர்ந்து வட்டி கட்டி வந்தவர்கள் இப்பொழுது அசலையும் கட்டி கடனை முடித்து விடுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பணம் வந்து பல பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். கோர்ட்டு கேஸ் வில்லங்கம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அதே சமயம் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஆப்ரேஷன் செய்யும் அளவுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். கும்பராசி ஒரு காற்று ராசி என்பதால் மூச்சு திணறல் கூட ஏற்படலாம். ஆகையால் உடல்நலனில் மிகவும் கவனமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் வையுங்கள். உணவு விஷயத்திலும் மிகவும் கவனம். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் செய்தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். பெருத்த லாபம் கிடைக்கும். அதிகமான பொருட்களை வாங்கி இருப்பு வைப்பீர்கள். வாட்டர் தண்ணி கேன் விற்பனை செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். வாடகைக்கு இருந்தவர்கள் தொழில் செய்ய ஒரு சொந்த கட்டிடத்தை விலை பேசி முடிப்பீர்கள். அதற்காக கடனும் வாங்கிவிடுவீர்கள். வாங்கிய கடன் கட்டியும் முடித்து விடலாம். ஆகையால் அகலக்கால் வைக்காமல் கவனமாக பணத்தை கடனை கையாளுங்கள். ஒரு சிலருக்கு கடந்த காலத்தில் பிள்ளைகளால் பெரும் பண சேதம் விரயம் ஏற்பட்டு இருக்கும். ஆகையால் இனி அப்படி ஆகாது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. அடகு வைத்த நகைகளை இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். அவசரத்துக்கு உதவிய மனைவியின் நகையை திருப்பி கொடுத்து மனைவியின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் குருவான் பயணம் செய்யும் போது கூட்டுத் தொழில் பிரிந்து சுயதொழில் ஆரம்பிப்பீர்கள்.
கூட்டு குடும்பம் பிரிந்து தனி குடித்தனம் போவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் குருவான் இடத்தின் மீது கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அதேபோல வாகனம் கடனும் வாங்குவீர்கள். உடல் நலனுக்காக மருத்துவ செலவுக்கும் கடன் வாங்குவீர்கள். சூழ்நிலைகள் உருவாகும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குருவான் பயணம் செய்யும் போது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். தொழில் வளர்ச்சி, புதிய கடன் வாங்குவீர்கள். அதே சமயம் தொழில் பல பேரிடம் போட்டி ஏற்படும். பல மறைமுக எதிரிகள் உருவார்கள். உஷார். சில பேருக்கு கௌரவ பாதிப்பும் ஏற்படும். குருவானை வியாழக்கிழமை அன்று தொடர்ந்து வழிபட்டு வந்தால் குறைகள் அனைத்தும் தீரும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.